இருபது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பொதுக்காலம் இரண்டாம் வாரம், செவ்வாய். நற்செய்தி வாசகம். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர் அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் உணவின்றி பசியாய் இருந்தபொழுது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா? அபியத்தார் தலைமை குருவாய் இருந்த பொழுது தாவீது இறை இல்லத்திற்குள் சென்று குருக்களை தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்றார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நாளில் தாயாம் திரு அவை புனித செபஸ்தியாருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இறைவன் ஒவ்வொருவரையும் புனித செபஸ்தியார் வழியாக ஆசீர்வதிப்பாராக. புனித செபஸ்தியாரை பற்றி பார்க்கின்ற பொழுது இவர் ரோமை பேரரசுடைய தியோக்ளேசியனின் படையில் கேப்டனாக பணியாற்றுகிறார். தனது இராணுவ அதிகாரத்தை பயன்படுத்தி சிறையில் இருந்த கிறிஸ்தவர்களுக்கு ரகசியமாக உதவுகிறார். இவர் கிறிஸ்து என்பது தெரிந்த உடனேயே பேரரசர் இவரை மரத்தில் கட்டி அம்புகளால் எய்து கொல்ல ஆணையிட்டார். உடலில் பல அம்புகள் பாய்ந்தும் புனித ஜெரின் என்பவரின் பராமரிப்பால் இவர் உயிர் பிழைக்கின்றார். குணமடைந்த பின்பு மீண்டும் பேரரசன் முன் தோன்றி கிறிஸ்துவ எதிர்ப்பு கொடுமைகளை கண்டிக்கின்றார். இதனால் ஆத்திரமடைந்த பேரரசர் இவரை தடிகளால் அடித்து கொல்ல உத்தரவிடுகிறார். மறைசாட்சியாக மரித்த தூய செபஸ்தியார் வழியாக இறைவனிடத்தில் நம்முடைய ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் சமர்ப்பிப்போம். இவர் தொற்று நோய்களிலிருந்து பாதுகாப்பவராகவும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் இராணுவ வீரர்களுடைய பாதுகாவலராக போற்றப்படுகின்றார். இன்றைய நாளில் இன்றைய நற்செய்தி வாசகம் ஒரு அருமையான இறை அனுபவத்திற்கு நம்மை கொண்டு செல்கிறது. அதாவது கடும் சட்டங்களுக்கும் ஆண்டவருடைய அருளுக்கும் இடையே ஆன ஒரு மோதலை நாம் காண்கின்றோம். இயேசுனுடைய சீடர்கள் வயல்வெளியில் நடந்து செல்கின்ற பொழுது பசியினால் கதிர்களை கொய்கிறார்கள். இதை கண்ட பரிசேயர்கள் ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை இவர்கள் ஏன் செய்கிறார்கள் என்று குற்றம் சுமத்துகிறார்கள். அவர்களுக்கு சட்டம் ஒரு முக்கியமாக தெரிந்தது. ஆனால் இயேசுவுக்கு அங்கே மனிதர்களுடைய பசியானது முக்கியமாக தெரிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சவாலுக்கு மத்தியில் நாம் வாழ்கின்ற நமக்கு எந்த ஒரு நற்செய்தியானது மூன்று உண்மைகள் நமக்கு உணர்த்துகிறது. அதாவது விதிகளுக்கும் மேலான இறை அன்பு. கடவுள் மனிதனுக்கு கொடுத்த கட்டளைகள் அனைத்தும் அன்பின் அடிப்படையில் தான் அமைந்தவை. ஓய்வு நாள் என்பது மனிதன் ஓய்வெடுக்கவும் இறைவனோடு உறவாடவும் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. ஆனால் பரிசேயர்கள் அந்த அன்பின் கொடையை சட்டங்களின் சிறைச்சாலையாக மாற்றுகிறார்கள். இயேசு இதை சுட்டிக்காட்டி ஓய்வு நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதன் ஓய்வு நாளுக்காக அல்ல என்கிறார். கடவுளின் சட்டங்கள் மனிதனை நசுக்குவதற்காக அல்ல, மாறாக மனிதனை வாழ வைப்பதற்காகவே கொடுக்கப்பட்டன என்பதை நாம் உணர வேண்டும். இரண்டாவதாக, பாரம்பரியத்தை விட மனித நேயம் முதன்மையானது. சடங்குகளும் பாரம்பரியங்களும் நமது ஆன்மீக பயணத்திற்கு தேவையான பாதுகாப்பு வேலிகளே தவிர அவை மனிதனை விட உயர்ந்தவை அல்ல. தாவீது அரசர் பசியாய் இருந்த பொழுது குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அர்ப்பணிக்கப்பட்ட அப்பத்தை உண்டதை இயேசு நினைவூட்டுகிறார். இதன் மூலம் ஒரு மனிதனின் உயிர் மற்றும் கண்ணியம் என்பது ஒவ்வொரு சடங்கு முறைகளை விடவும் மேலானது என்பதை இயேசு உறுதிப்படுத்துகிறார். நமது வழிபாடுகளும் பாரம்பரியங்களும் சட்டங்கள் நம்மை மற்றவர்களிடம் அன்பு காட்ட தூண்டவில்லை என்றால் அவை அனைத்தும் பயன் ஏதுமில்லாமல் வீணாகிவிடும். மூன்றாவதாக, ஓய்வு நாளில் ஆண்டவருடைய இயேசு. இயேசு தன்னை ஓய்வு நாளுக்கும் ஆண்டவர் என்று அறிவிப்பதன் மூலமாக சட்டங்களை தாண்டிய ஒரு பேரன்பின் ஆட்சிக்கு நம்மை அழைக்கிறார். அவர் நம்மை ஒரு பட்டியலை போட்டு தீர்ப்பு வழங்கும் நீதிபதியாக பார்க்கவில்லை. மாறாக நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையும் கண்ணீர்களையும் கவலைகளையும் விண்ணப்பங்களையும் அறிந்த தந்தையாக பார்க்கிறார். புனிதமான வாழ்வு என்பது விதிகளை சரியாக பின்பற்றுவதில் மட்டும் இல்லாமல் அது இயேசுவின் இதயத்தோடு நம்மை இணைப்பதில் இருக்க வேண்டும். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைய உலகில் பெரும்பாலும் மனிதர்களை விட லாபத்திற்கும் பொருட்களுக்கும் சட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த உலகில் நாம் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்று கூறிய அவருடைய வார்த்தைக்கு இணங்க நாம் அழைக்கப்படுகிறோம். நமது ஒவ்வொரு பாரம்பரியங்கள், சட்டங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதை தடுக்குமானால் அந்த தடையையும் உடைத்து அன்பு செய்ய முன் வர வேண்டும். ஏனெனில் விண்ணக அரசியல் மிக உயர்ந்த பாரம்பரியமான அன்பு செய்தலை மட்டுமே கொண்டிருக்கிறது, விதிகள் அல்ல. அன்பினால் வழிநடத்தப்படுகிற மக்களாக நாம் இன்று வாழ வேண்டும். இன்றைய நாளில் எவ்வாறு நாம் பிறரை அன்பு செய்கின்ற நபராக மாற எல்லா கிருபைகளையும் வல்லமையும் ஆண்டவரிடத்தில் கேட்போம். இறைவன் அனைத்திற்கும் முதற்காரணியாக இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமீன். மன்றாடுவோமாக. அன்பு ஆண்டவர், இந்த அழகான புதிய காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்று உம்முடைய வார்த்தையின் வழியாக சட்டங்களை விட அன்பும் சடங்குகளை விட மனித நேயமும் மேலானது என்பதை எங்களுக்கு கற்பித்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவர், இன்று நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் வெறும் கடமையை மட்டும் பார்க்காமல் அதிலுள்ள பேரன்பை காண எங்களுக்கு அருள் புரியும். கடினமான சட்டங்களால் மற்றவர்களை தீர்ப்பு வழங்காமல் உமது இரக்கமுள்ள கண்களால் மற்றவர்களை பார்க்க எங்களுக்கு கற்றுத்தாரும். பசியோடும் துயரத்தோடும் இருப்பவர்களை காணுகின்ற பொழுது விதிகளை தாண்டி அவர்கள் உதவி செய்கின்ற தாராள மனதை எங்களுக்கு தாரும். இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித செபஸ்தியாரை போல எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் உமது சத்தியத்திற்காக புதிய உறுதியோடு நிற்க எங்களுக்கு துணிவை தாரும். உலகின் அச்சுறுத்தலுக்கு அஞ்சாமல் உம்முடைய அன்பின் சாட்சிகளாக வாழ எங்களுக்கு வலுவூட்டும். இன்றைய நாளில் எங்களுடைய எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் அனைத்தும் உமக்கு உகந்தவனாக இருக்கட்டும். நோய்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து உம்முடைய அமைதியில் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். ஆண்டவரே, இன்று எங்களோடு பயணிக்க எல்லா விதமான சூழ்நிலையை நாங்கள் மேற்கொள்ள எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். உம்முடைய குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள் இவைகளை தாண்டி உமது இரக்கத்தினை எங்களை ஆசீர்வதிக்கவும் எங்களோடு பயணிக்கின்ற அந்த வல்லமையை நீர் எங்களுக்கு தருகின்ற ஒரு பாக்கியத்தை இன்று எங்களுக்கு தாரும். ஆண்டவர், இன்று நாங்கள் உமது கரம் பிடித்து நடக்கின்ற ஒரு அருளை எங்களுக்கு தாரும். உமது கரம் பிடித்து எங்களுடைய ஒவ்வொரு எண்ணங்கள், செயல்கள் அனைத்திலும் உம்மை காண வேண்டுகின்ற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து எப்பொழுதுமே நாங்கள் உமது பிள்ளைகளாக அன்பை மட்டுமே வைத்து வாழ்கின்ற பிள்ளைகளாக, இரக்கத்தை மட்டுமே வைத்து வாழ்கின்ற பிள்ளைகளாக, பிறரை நேசிக்கின்ற பிள்ளைகளாக, மனித நேயத்தை வளர்கின்ற பிள்ளைகளாக, மனிதத்தை போற்றுகின்ற பிள்ளைகளாக நாங்கள் மாற இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியர் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.